உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள்மொழிகள்ல அம்மா நமக்கு என்ன சொல்லி கொடுக்க போறாங்க அப்படின்னா பக்தி, அதுதான் துவக்கமும் முடிவும். ஓகே, ஒரு பக்தர் அம்மா கிட்ட கேக்குறாங்க, அம்மா சிலர் பக்தியை ஆன்மீகத்தின் முதல் படி என்று சொல்கின்றனர், இது பற்றி அம்மாவின் கருத்து என்ன? அதாவது கேள்வியே பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அம்மா பக்தி தான் ஃபர்ஸ்ட் ஆன்மீகத்துல. இப்ப நம்ம வந்து ஒரு ஆத்ம அனுபூதி நிலையை அடையணும் அப்படின்னா பக்தி தான் ஃபர்ஸ்ட்ன்றாங்கம்மா, அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அம்மா இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இப்ப நம்ம இத்தனை நாள் படிச்சோம் இல்லையா, உபதேசம்ன்றத படிச்சிருப்போம், அருள்மொழிகள் கொஞ்சம் படிச்சிருக்கோம், இதை வச்சு நம்ம கெஸ் பண்ணலாமே என்னவா இருக்கலாம். அதாவது அம்மா வந்து முதல்ல கிருஷ்ணரை பக்தி பண்ணாங்க. பக்தி, அந்த பக்தின்றது என்னது? அன்பு, அந்த நேசம், அந்த பாசம், அந்த நேசம், அந்த இணக்கம், அதுதான் பக்தி. ஓகேவா? பக்தி அப்படின்றது வெறும் பூஜை பண்ணி ஸ்லோகம் படிக்கிறது கிடையாது. பக்தி அப்படின்றது ஒரு உறவோட இருக்கிறது, கடவுளை வந்து ஒரு உறவுல பின்னி பிணையறது, அம்மான்னு நினைச்சு உருகிறது, அப்பா நினைச்சு உருகிறது, லவ்வர்னு நினைச்சு உருகிறது, அண்ணன் நினைச்சு உருகிறது, உங்களுக்கு என்ன ஃபீல் வருதோ கடவுளோட உருகணும், அதுதான் பெஸ்டா இருக்கணும். அந்த அந்த ஃபீலுக்கு நிகர் வேற எதுவுமே இந்த உலகத்துல இருக்கக்கூடாது, அதுதான் பக்தி. அப்ப முதல்ல அம்மா பக்தி பண்ணாங்க. பக்தி பண்ணதுக்கு அந்த பக்தி பண்ண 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 அம்மா கிருஷ்ணாவாவே மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணனுடைய உணர்வு அந்த அளவுக்கு தீவிரம் இருக்கான்னு கேட்டா ஐக்கியம் ஆயிட்டதுனால அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து நார்மல் ஆயிடுச்சாம். அப்புறம் திரும்பவும் அம்மாக்கு தேவி காட்சி கொடுக்குறாங்க. தேவி காளி தேவி, காளி தேவி காட்சி கொடுத்தோடனே அம்மாக்கு காளி தேவி மேல ஒரு ஏக்கம் வந்துருச்சு. அது எப்படி வருது அப்படின்னா, அம்மா தான் கிருஷ்ணாவா மாறிட்டாங்கல்ல, ராமகிருஷ்ணருக்கு காளி மேல தானே ஈர்ப்பு. சோ காளிக்கு கிருஷ்ணர் மேல எப்பவுமே ஈர்ப்பு இருக்கும். சோ அதுதான். அப்போ கிருஷ்ணா மாறினதுக்கு அப்புறம் காளி மேல ஈர்ப்பு வந்துருச்சு. அப்ப திரும்ப பக்தி பண்றாங்க. சும்மாலாம் அம்மா பக்தி பண்ணலாம். அம்மாவோட பக்தி கதையை கேட்டீங்கன்னா நீங்க தெரியும் எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னா, அம்மா உருளுவாங்க, பெரளுவாங்க, அழுவாங்க, கதறுவாங்க, துடிப்பாங்க. அவங்க தட்டி எழுப்புறதுக்கு பாம்புலாம் வந்து அவங்க மேல சுருட்டிக்கிட்டு பின்னி நக்கி நக்கி அம்மாவை வந்து எழுப்பி விடுமா. வேற யாராலையுமே அம்மாவை எழுப்பவே முடியாதாம். அம்மா வந்து ஒரு எப்படி சொல்றது, அம்மாவுடைய ஆத்மா மேலேயே போயிடும், வெறும் பாடி மட்டும் தான் இருக்கும். நிறைய வாட்டி அம்மா இறந்துட்டாங்கன்னு எத்தனையோ பேர் நினைச்சிருக்காங்க. மூச்சே வராதான், சமாதி நிலைக்கு போயிடுவாங்க. அப்படி அந்த அந்த சமாதி இருக்க முடியல, அந்த ஆத்மாவால இந்த உள்ளுக்குள்ள இருக்க முடியல. அந்த பக்தியில அந்த ஆத்மா உள்ள இல்ல, அந்த ஆத்மா போயிடுது, எங்கேயோ போயிடுது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை அனுபவிச்சு அப்ப என்ன பண்ணுமா, பாம்பு, ஏன்னா அம்மா வந்து வீட்டுல இருந்து வெளில தான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ பாம்பு என்ன பண்ணுமா, அம்மாவுடைய உடம்ப சுத்திக்கிட்டு அப்படியே அம்மா தடவி அப்படியே அது இழைச்சி அதோட உடம்பால அம்மாவை இழைச்சி இழைச்சு அதோட நாக்கால முகமெல்லாம் அம்மாவுடைய முகமெல்லாம் நக்கி நக்கி எழுப்புமா பாம்பு. இது ஒருத்தவங்க வீட்டுல வந்து பார்த்து அவங்க சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த. ஆமா நாங்க பார்த்து எங்க வீட்டுல சுதாமணி வந்து ஏமா இங்க உட்காந்துருக்க வாமான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வரும்போது உட்காந்து அழுது பிறண்டு அழுவும் போது நாங்களாம் பயந்துட்டோம், எங்களுக்கு என்ன பண்றது தெரியல. அப்போ ஒரு பாம்பு உள்ள வந்து இந்த மாதிரி பண்ணுச்சு. சோ அவங்க பார்த்துதான் அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய வாட்டி இதுதான் நடக்கும், எப்பவுமே இதான் நடக்கும். நாய் வந்து நக்கி கொடுக்கும், மாடு வந்து காவலுக்கு இருக்கும். அம்மா வந்து எப்படா எழுந்துப்பாங்க, ஏன்னா அந்த மடியை காட்டிட்டு அப்படியே நிக்குமா பால் குடிங்கன்னு. அம்மா பச்சையா அந்த பாலை குடிப்பாங்க. சோ அவ்வளோ பக்தி பண்ணிருக்காங்க கிருஷ்ணா மேல, தேவி மேல, கிருஷ்ணா மேல அப்படி ஒரு பக்தி. இப்ப பாருங்க, பக்தி பண்ணாங்க, தேவியை அடைஞ்சிட்டாங்க. ஓகேவா? தேவியை அடைஞ்சதுக்கு அப்புறம் அம்மா பக்தி பண்றதை நிறுத்திட்டாங்களா அப்படின்னு கேட்டா, இது வரைக்கும் அம்மா சொல்லி கொடுத்த விஷயங்களை வச்சு ஏன் என்னுடைய அறிவுக்கு எட்டினதை தான் நான் சொல்றேன். திரும்பவும் அம்மா பக்தி தான் பண்றாங்க. யார்கிட்ட பக்தி பண்றாங்க? நம்ம கிட்ட பண்றாங்க. இப்ப அம்மாவுடைய ஏக்கம் நம்ம பக்கம் திரும்பிடுச்சு. முதல்ல பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனிதனா இருக்கும் போது இறைவன் மேல காதல் வருது, அன்பு வருது. இறைவனா மாறினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மனுஷங்க மேலையும், அதாவது மனிதர்னா மனுஷன் இல்ல, ஜீவாத்மா. ஏன்னா நம்ம மட்டும் ஜீவாத்மா இல்ல இல்லையா, புழு பூச்சி கூட தான் ஜீவாத்மா. சோ இறைவனுக்கு ஜீவாத்மா மேல அன்பு வருது. அப்ப இது வந்து ஒரு சர்க்கிள், இதுக்கு முடிவே கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் பக்திக்கு வந்து எண்ட் இல்ல நான் நினைக்கிறேன். பாருங்க, இவ்வளவு கதையை பேசிட்டு அம்மா என்ன சொல்றாங்கன்னு தெரியல, இன்னும் அம்மா என்ன சொல்றாங்கன்னு நான் படிக்கல, நம்ம எல்லாம் சேர்ந்து படிக்கும். மேபி தப்பா கூட இருக்கலாம், பரவாயில்ல, அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். அதாவது என்னுடைய புரிதல் பொறுத்த வரைக்கும் பக்திக்கு எண்டு இல்லாம இருக்கிறது தான் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். பக்திக்கு அதுதான் முதல் நிலை, இருந்துட்டு போட்டுமே, முதல் நிலையில நான் இருக்கேன், என்ன தப்பு? நான் கூட சொல்லுவேன் அம்மாட்ட, அம்மா என்னத்துக்கு முக்தி, முக்தி கிடைச்சிச்சுன்னா ஃபீலிங்ஸே இல்லாம இருக்கணும். ஏன்னா அம்மாவே சொல்லியிருக்காங்க பாருங்க, கிருஷ்ணா வந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணா மேல ஃபீலிங்ஸே போயிடுச்சு அம்மாக்கு. எனக்கு ஏமா அந்த நிலைமை, என்ன தெரியாம கிரியாம அப்படிலாம் மாத்தி விட்டுறாத, நான் அடிக்கடி பிரார்த்தனை பண்ணிப்பேன். எனக்கு கிருஷ்ணா மேல எப்பவுமே ஃபீலிங்ஸ் இருக்கும், அது எத்தனை பிறவி எடுத்தாலும் சரி, கிருஷ்ணா மேல எனக்கு எப்பவுமே ஃபீலிங்ஸ் இருக்கணும். அப்போ அந்த பிரிவினையில இருக்கும் போது தானே அந்த இணக்கம், அந்த அன்பு ஏங்குது.
அந்த ஆசைப்படுது. இணைஞ்சிட்டோம் அப்படின்னா அது அந்த இது இருக்காது இல்லையா? சோ அம்மா, ஏன்னா இது அம்மா அனுபவிச்சிருக்காங்க. கிருஷ்ணாவா மாறினதுக்கு அப்புறம் அந்த கிருஷ்ணா மேல இருந்த தீவிரம் இல்லையா. இப்ப நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம், அ- அருள்மொழியிலேயே படிச்சிருப்போம். அம்மா வந்து அந்த பக்தியை பத்தி பேசி பேசிட்டு சமாதி நிலைக்கு போயிடுவாங்களாம், அழுவாங்களாம். இப்ப கூட ரீசெண்டா படிச்சோம் தெரியும்ல, அம்மா வந்து அப்பப்ப ப- அந்த கண்ணை மூடி அப்படியே உட்கார்ந்துறாங்க, அமைதியாயிடுறாங்க. ரீசன் என்ன? பக்தி பாவத்துல இருக்கதான் அம்மா விருப்பப்படுறாங்க. அம்மா வந்து தன்னை, அதாவது தேவி அம்மா மாறினதுக்கு அப்புறம் கூட தன்னை குழந்தையா பாவிச்சு தேவியோட மடியில உட்கார்ந்து இருக்கிறது தான் சுகம். அதை தான் அவங்க அம்மா அடிக்கடி பண்ணுவாங்க. அதனாலதான் அம்மா வந்து ஆசிரமத்துல டெய்லி டெய்லி பஜனை பாடுறாங்க, பக்தி பண்ணிக்கிட்டு நம்மள மாதிரியே உட்கார்ந்து உருகுறாங்க பாருங்க அம்மா. ஏன்னா அந்த பக்தி அதுதானே ருசி. உங்களுக்கு அது வேண்டாமா? அதாவது நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, எனக்கு அதுதான் வேணும்னு தோணுது. எனக்கு வந்து எப்பவுமே கிருஷ்ணா கிட்ட உருகிக்கிட்டே இருக்கணும், அவனுக்கு லவ் பண்ணிட்டே இருக்கணும். அந்த லவ் அந்த லவ் இருக்கணும். அவன் கூட கலந்துட்டோம் அப்படின்னா அந்த ஃபீல் எல்லாம் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபீலுமே இல்லாம எதுக்கு? அதுக்கு தான் நம்ம அடிக்கடி பூமிக்கு வரோமா என்னன்னு தெரியல. அம்மா சொல்ற, நீ எவ்வளவு கர்மா செஞ்சுட்டு வந்திருக்க அப்படின்றா. சோ பக்தி அப்படின்றது அது எண்டும் ஸ்டார்டிங்கும் அந்த பக்தியா தான் இருக்கணும், எண்டும் அந்த பக்தியா தான் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அம்மா வந்து இப்ப நம்ம கிட்ட பக்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அடிக்கடி கேட்பேன், நீ இப்ப என்னதானே பக்தி பண்ற? ஆமா, அப்புறம் வேற யார் இருக்கா அம்மா பக்தி பண்றதுக்கு? அம்மா சிவன் ஆயிட்டாங்க, அம்மா அஹ், இறைவன் ஆயிட்டாங்க, எல்லாமே இறைவன் தான் ஒண்ணுதான். சோ நம்ம கேட்டகரி பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கோம். சோ எல்லாமே அம்மாவும் ஆயிட்டாங்க. அப்புறம் அவங்க யாரை போய் தேடி தேடி பக்தி பண்ண போறாங்க? நேத்துலாம் நானும் அம்மா ஒரே சிரிப்பு, விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னா, முன்னாடி நாள் வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், அஹ் இந்த மாதிரி அழுதுகிட்டு இருந்தேன். என்னன்னா, அம்மா உனக்கு வந்து கிருஷ்ணாவை தானே ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அவன் நம்ம நல்லவன், அவன் தான் அவன் நம்ம நல்லவன், சொக்க தங்கமா. ஆனா நான் அப்படி கிடையாது, என்ன தளவுல கூட நான் உன்னை அப்பப்ப மறந்துடுவேன், த தப்பான எண்ணங்கள் எனக்கு நிறைய வரும். ஆஹ் சோ அப்ப என்னை விட உனக்கு கிருஷ்ணாவை தானமா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன். அழுதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு சிரிப்பு வந்துச்சு, அடக்கமுள்ள விழுந்து விழுந்து சிரிக்கிறேன், சத்தியமா சொல்றேன், அப்படி சிரிப்பு. என்னன்னு நான் சொல்றேன் அம்மா கிட்ட, மம்மி, அ- ஏன்னா அம்மா வந்து என்ன பண்ணாங்களாம், ஆத்மா அனுபூதி நிலை அடைஞ்சதுக்கு அப்புறம் தேவி கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அப்ப தேவி என்ன பண்ணாங்களாம் தெரியுமா? நீ இந்த இந்த பரவச நிலையை அனுபவிக்கிறதுக்காக நீ பூமிக்கு வரல, நீ அதுக்கு மேலேயே அனுபவிச்சிருக்கலாமே. நான் இருக்கக்கூடியது இந்த இடம் மட்டும் இல்ல, இந்த பரவச நிலையில மட்டும்தான் நீ என்ன அனுபவிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க, அது இல்ல. இங்க இருக்கிற ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளேயும் நான் இருக்கேன், அவங்கள நீ அனுபவிக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டா. அப்போ இத நான் சொல்லி சொல்லி சிரிக்கிறேன். நீ தேவி வேணும்னு போனல்ல, ஆனா தேவியை எனக்குள்ளதான் இருக்காள், இப்ப என்ன லவ் பண்ணு. நீ கிருஷ்ணா வேணும் வேணும்னு போனல்ல, கிருஷ்ணாவே சொல்லி அனுப்பிட்டான். எனக்கு அது அப்படி ஒரு சந்தோஷமாயிடுச்சு. நான் சொன்ன நான் வந்து சொன்ன அம்மா கிட்ட, அம்மா இப்பதான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு, நீ கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஓடுன, ஆனா கிருஷ்ணா உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சான், இந்த பக்தர்களுக்குள்ளதான் நான் இருக்கேன், அவங்களுக்குள்ள என்ன தேடு, தேடுன்றதுல அவங்களுக்குள்ள என்ன அனுபவி, அவங்களுக்கு தேவையான கடமைகளை செய்ய, அவங்கள வந்து கர்மால இருந்து காப்பாத்துன்னு ஒண்ணு அமுச்சு விட்டுட்டாங்க. அப்போ நான் அம்மா கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, அம்மா இப்ப நீ என்ன லவ் பண்ணிதான் அவன வேற வழியே கிடையாது, தேவியே சொல்லிட்டா, கிருஷ்ணாவே சொல்லிட்டேன், என்ன லவ் பண்றியா, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பக்தி பண்ணலாம், நான் உன் மேல பக்தி பண்றேன், நீ என் மேல பக்தி பண்ணு. ராமகிருஷ்ணர் காளி எப்படி பக்தி பண்ணாங்க அந்த மாதிரி நம்ம பண்றோம்.
மீராவும் கிருஷ்ணாவும் எப்படி பக்தி பண்ணாங்க அப்படி நம்ம பண்றோம். வா வந்து உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, பக்தி பண்ணணும் தான் அனுப்பிச்சு விட்டாங்க. இப்ப நான் தான் உனக்கு தேவி, நான் தான் உனக்கு கிருஷ்ணா, வாங்க பக்தி பண்ணலாம். இப்ப நம்ம பேசுறது அகங்காரமா இருக்கலாம், ஒரு மாதிரி அகங்காரம் வந்த மாதிரி இருக்கலாம். பட் அது அகங்காரம்னு சொல்ல முடியாது. உண்மையாவே அது என்னமத்துல சிரிப்பு அடக்க முடியாம வந்துருச்சு. அம்மாவை பார்த்து நான் பெக்க பெக்கன்னு சிரிச்சேன். தேவையா உனக்கு? தேவி கிட்ட போய் தேவி தேவி சொல்லி அமிச்சிட்டாலா நான் இருக்கிறதே அங்கதான், அங்க போட்டு வா வா இப்ப நீ வந்துதான் ஆகணும் வா. இது சொல்லும் போது ரொம்ப ஜாலியா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. ஓகே, சோ பக்தின்னு அந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு வருது பாருங்களேன், எவ்வளவு விஷயங்கள் வருது பாருங்களேன் இல்ல? அந்த பக்தியோட ருசி அதை அனுபவிக்கிறதுனால அது அப்படியே வருது. ஓகே, இப்ப அம்மா என்ன சொல்றாங்கன்ட்டு பார்க்கலாம் பார்க்கலாம். ஓகே, நல்லா கேளுங்க. இப்ப நம்ம சொன்ன கருத்துக்கு அம்மா என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நான் படிக்கிறேன். ஓகே, அம்மா, மகனே, இப்பொழுது எழுதப்பட்டுள்ள கனமான பெரிய சாஸ்திரங்கள் எல்லாம் நாம் முதல் வகுப்பு படிக்கும் பொழுது எழுத கற்றுக்கொண்ட அரிசி வடிவு எழுத்தினால் எழுதப்பட்டிருக்கின்றன. உயிர் எழுத்துக்களை படிக்காத ஒருவர் எவ்வாறு மெய்யெழுத்துக்களை படிப்பது? இப்படி முதலில் கற்றுக்கொள்ளும் இந்த அரிசி வடி எழுத்துக்கள் இல்லாமல் எதையும் எழுத முடியாது. இவையே எழுதுவ எழுதுவதற்கு அடிப்படை. ஓகே, இந்த பேரல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இவ்வளவு பெரிய கட்டுரை இப்ப எழுதியிருக்காங்க இல்லையா, இந்த கட்டுரையை நீ படிக்கணும் அப்படின்னா சின்ன வயசுல நீ என்ன கத்திருப்ப என்ன கத்திருப்ப என்ன கத்திருப்ப? உன்னை வந்து ஒரு அரிசி இருக்கும், அந்த அரிசியில உன்னுடைய விரலை வச்சு முதல் முதல்ல எழுத சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஆ அப்படின்னு எழுத சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ இவ்வளோ பெரிய கட்டுரை நீ படிக்கணும் அப்படின்னா அதற்கான அடிப்படை இருக்குல்ல, அந்த அடிப்படையை நீ தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தானே உன்னால இவ்வளோ பெரிய கட்டுரையை படிக்க முடியும். அடிப்படை ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அஸ்திவாரம் உறுதியாக இல்லாமல் ஒரு கட்டிடத்தை எழுப்பினால் அது இடிந்து விடும். அதுபோல ஆரம்ப எழுத்துக்கள், அதாவது அடிப்படை எழுத்துக்கள் இல்லாமல் எதுவும் எழுத முடியாது. ஆன்மீகத்திலும் இதே நிலைதான். ஓகே, இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம பார்ப்போம். அஸ்திவாரம் ஆ இ இந்த மாதிரி எழுத்தெல்லாம் நீ கத்துக்காம எப்படி நீ முழு ஒரு தமிழை படிக்க முடியும்? படிக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி அந்த எழுத்து இல்லாம அந்த சாப்டரே கிடையாது, அதாவது அந்த தமிழ் மொழியே கிடையாது. சோ தமிழ் மொழியை நீ கத்துக்கணும் அப்படின்னா முதல்ல ஆ இ அந்த மாதிரி அ ஆ இ ஈ அதுல இருந்து ஆரம்பிக்கணும். ஆனா அது அது அந்த இடத்தோட அது முடியுதான்னு கேட்டா அது முடியல இல்லையா? அந்த ஆ இ கா ங சானா இதை வச்சுதான் அந்த கட்டுரையையே உன்னால படிக்க முடியும், தமிழ் மொழியையே உன்னால கத்துக்க முடியும் ஆ அப்படின்னு அம்மா சொல்றாங்க. சோ ஆன்மீகத்திலும் இதே நிலைதான். இப்ப பாருங்க அம்மா சொல்றாங்க, இப்பதான் நம்ம சாப்டருக்கு வராங்க.
பக்தி தான் ஆரம்பம். இது இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அது ஆரம்பம் மட்டுமல்ல, அடிப்படையும் அதுவே. நாம் பக்தியை பெற்று விடுவோமானால் நிச்சயம் வெற்றி பெற்று விடுவோம். பக்திதான் துவக்கமும் முடிவும். ஓகே, அம்மா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ நேரம் நம்ம ஒரு ஒன்பது நிமிஷத்துக்கு பேசலாம் பாருங்க. அம்மா அக்செப்ட் பண்ணிட்டாங்க பாருங்க. கடைசியா வந்தாங்க பாருங்க பாயிண்ட்டுக்கு. பக்தி தான் துவக்கமும் முடிவும். எப்படி சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? சோ முதல்ல அந்த அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தாரு? பக்தி தான் முதல் படின்றாங்களே, ஆன்மீகத்தை அடையறதுக்கு பக்தி தான் முதல் படின்றாங்களே. அம்மா சொன்ன பக்தி முதல் படி இல்ல தெய்வமே, நீ போற படி எல்லாமே பக்தி தான். பக்தி இல்லாம படியே ஏற முடியாதுன்றாங்க. எப்படி அ ஆ இ முதல்ல நீ கத்துக்கிட்டாலும் அ ஆ இ இல்லாம நீ ஒரு தமிழ் மொழியை எழுத முடியுமா, படிக்க முடியுமா, கேட்க முடியுமா? சோ நம்ம ஏறுற ஒவ்வொரு படியுமே பக்தியால மட்டும், பக்தி இல்லாம படிக்கட்டே ஏற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க பாருங்க. அப்போ நம்ம இவ்வளவு நேரம் அப்ப நம்ம பேசுனது எல்லாமே கரெக்ட் தான் இல்லையா? பாருங்க, அதான் அம்மாவுடைய புத்தகங்கள் படிச்சு அம்மா இது வரைக்கும் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்மளுடைய அனுபவத்தின் மூலமா என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்கன்ற ஒரு விஷயத்த நம்மளுக்கு வந்து இப்ப அழகா வந்து எழுத்து வடிவிலையும் சொல்லிட்டாங்க பாருங்க. சோ நான் எப்பவுமே அம்மா வந்து எனக்குள்ள மெசேஜ் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சர்க்கிளாம், இதுக்கு எண்டே கிடையாதான். மனுஷனா இருந்தவன் கடவுளுக்காக ஏங்கணுமா, கடவுளா ஆனதுக்கு அப்புறம் அவன் திரும்பவும் மனுஷனுக்காக ஏங்குவானா. அப்ப இது எப்பதான் எண்டு? எல்லா இங்க ஒரு ஜீவாத்மா விடாம எல்லா ஜீவாத்மாவும் எப்ப இறைவனை சேருதோ அப்பதான் இதுக்கு எண்டு. அப்ப அது வரைக்கும் கஷ்டமான்னு கேட்கக்கூடாது, அது வரைக்கும் சுகம். என்ன பொறுத்த வரைக்கும் செட்டில் ஆகுறது பெருசு கிடையாதுப்பா. அந்த செட்டில் ஆகிறதுக்கு நம்ம எடுக்கிறோம் பாருங்க ஸ்டெப், அதுதான் அதுதான் வேற லெவல். இப்போ ஒரு கல்யாணம் ஆகணும், லவ் மேரேஜ் அப்படின்னா அந்த மேரேஜ் நடக்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த காதல், அந்த இனிமை, ஐயோ அந்த அந்த ஃபீல் இருக்கு பாருங்க, அதுதான் பெஸ்ட். கரெக்டா? மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா இருக்கும், கண்டிப்பா இல்லாமலாம் இல்லை. ஆனா அது கிடைச்சிருச்சே அப்படின்றதுனால அந்த ஃபீல் வந்து போக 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 அந்த ஈர்ப்பு, எல் அன்பு சத்தியமா இருக்கும், அன்பு எங்கேயும் கலைய போறது கிடையாது. ஆனா அந்த பட்டாம்பூச்சி பறக்குமா? முதல்ல முதல்ல அந்த லவ் பண்ணும்போது அந்த பட்டாம்பூச்சி பறக்கும், அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் ஒரு மாதிரி பண்ணும் தெரியுமா? அதெல்லாம் பண்ணுமா கல்யாணத்துக்கு அப்புறம்? எத்தனை நாள் பண்ணும்? ஒரு ஸ்டேஜ்ல ஒண்ணுமே பண்ணாது. அன்பு நிரந்தரமான அன்பு நிலைச்சிருக்கும். அப்போ என்ன அப்படின்னா இந்த ஃபீல் தான் என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் பக்தி. அந்த ஃபீலை அனுபவிக்கணும், மாறி மாறி அனுபவிக்கணும். இப்போ ஏன் கோவில்ல எல்லாம் வந்துட்டு திருக்கல்யாணம், நித்திய கல்யாணம் பண்றாங்க? இப்போ திருப்பதியில பாருங்க, நித்திய கல்யாணம் பண்ணுவாங்களாம். ஏன்னா அந்த ஏன்னா அது ஒரு ஒரு கதை. ஆஹ் கடவுள் வந்து கோச்சிக்கிட்டு வந்துட்டாங்களாம். ஆஹ் லக்ஷ்மி தேவி வந்து கோச்சிக்கிட்டு வந்துட்டாங்களாம் ஒரு பக்தர் கிட்ட. அப்ப பக்தர் கேட்டாங்களா என்னம்மா அப்படின்ட்டு. இந்த மாதிரி அவரை வந்து எனக்கும் அவருக்கும் சண்டை, பெருமாளுக்கும் எனக்கு சண்டை. அப்ப அந்த பக்தர் கேட்டாராம், ஆஹ் அம்மா அப்பா வந்து உங்களை வந்து எப்பெல்லாம நல்லா பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது, கல்யாணம் ஆன புதுசுல எப்படி பாத்துக்கிட்டாரு தெரியுமா அம்மா, அப்ப நான் உனக்கு தினைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிட்டாமா, கல்யாணம் பண்ண புதுசுல அவருக்கு உன் மேல ஒரு அன்பு இருந்துச்சுல, அப்ப நான் தினைக்கும் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அதே அன்போட நீங்க இருப்பீங்களேன்னு சொல்லி நித்திய கல்யாணம் ஸ்டார்ட் ஆச்சாம்.
அந்த மாதிரி தான் நானும் என் கிருஷ்ணாவும் வாழ்ற ஸ்டோரியில ஒரு ஸ்டோரின்னு கிடையாது, நாங்கள் பல ஸ்டோரி போடுவோம். ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாகவே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் லவ்வர்ஸ் மாதிரி தான் ஸ்டார்ட்டே பண்ணுவோம். அப்பதான் நல்லா இருக்கும். அப்போ அந்த அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த அனுபவிக்கிற அந்த ஃபீலுக்கு எவ்வளோ பவர், அதுதான் பக்தி. ஸோ பக்தியில இருக்கிற சுவை இருக்கு பாருங்க, அதை அனுபவிக்க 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 அந்த பக்திக்காகவே எத்தனை பிறவி வேணாலும் எடுக்கலாம். அம்மாவே என்னடி முக்தி வேணுமா, எனக்கு கிருஷ்ணாதான் வேணும், கிருஷ்ணாவா ஆக போறியா? நோ, நான் ராதை ஆகணும். அதுல வேற நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கேன், என்னை கிருஷ்ணாவெல்லாம் மாத்திராத, என்ன ராதையாவே வச்சிருக்கணும். அப்பதான் அவருடைய ஏக்கத்துல, ஏன்னா ராதையும் கிருஷ்ணா தான் இல்லைன்னு சொல்ல, அந்த ராதை அப்படின்றத அவர் ஏங்கி ஏங்கி லவ் பண்றது உணர்வு தானே அந்த ராதை. சோ அந்த ஃபீல்லையே என்ன வச்சிருக்குமா, அதுதான் வேற லெவல் ஃபீல். இது இதை தவிர்த்து வேற எங்கம்மா சொர்க்கம் இருக்கு, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு இதுதான் வேணும். அந்த மாதிரி நம்ம எல்லாருமே பக்தி பண்ணலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு ரொம்ப அழகான விஷயங்கள்லாம் பார்த்தோம். சரி, ஓகே, இன்னொரு ஒரு சிம்பிளா ஒரு அழகான விஷயம் சொல்லியிருக்காங்க, அதையும் நம்ம படிச்சிடலாம். கோவில்களில் மகத்துவம், கோவில்களின் மகத்துவம். அதுக்கு அம்மா, ஓகே, பக்தர் கேட்கிறாரு, அம்மா கோயிலுக்கு செல்வதும் அங்கு காணிக்கை செலுத்துவதும் அவசியமா? அம்மா, மகனே, மனிதர்கள் வெறும் ஜட பொருட்களால் ஆன உலகுடன் பிணைக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மனதை ஒருமுகப்படுத்தவோ சிந்தனைகளை ஒருங்கிணைக்கவோ நேரம் கிடையாது. இதற்கு கோவில்கள் பயன்படுகின்றன. ஒரு சிறு கோயிலாவது இல்லாத கிராமத்தில் எப்பொழுதும் சண்டை சச்சரவு இருந்து கொண்டே இருக்கும். கோயில் இல்லாத ஊரில் தூங்க முடியாது என்று சொல்வார்கள். கோயில் இல்லாததால் தர்மத்தின் நம்பிக்கை இல்லாமலும் கடவுளிடம் பயம் இல்லாமலும் அவர்கள் எல்லா விதமான தீய செயல்களையும் செய்வார்கள். கோயில் இருக்கும் ஊரில் மக்களுக்கு கடவுள் பயம் இருக்கும். அவரிடம் ஊர் மக்கள் தஞ்சமடைவார்கள். மக்கள் எல்லோரும் கூடி மன ஒருமைப்பாட்டுடன் செய்யும் பிரார்த்தனைகளு பிரார்த்தனைகளும் பூஜைகளும் ஒரு தனிப்பட்ட தெய்வீக சூழலும் அமையும். அந்த கிராமத்தில் நிலவும் அமைதி, அதாவது அப்படி இருந்தா அந்த கிராமத்துல வந்து அமைதி நிலவும் அப்படின்னு சொல்றாங்க. கடவுளிடம் அவர்கள் கொள்ளும் மன ஒருமைப்பாட்டிலிருந்து எழும் ஆன்மீக சக்தி அங்கு எப்பொழுதும் இருக்கும். அது அந்த கிராம மக்களுக்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கும். மிக ஆழ்ந்த முன்னோக்கத்தோடு ரிஷிகளால் இந்த கோயிலும் வழிபாடுகளும் ஏற்படுத்தப்பட்டன. குழந்தைகளே, கோவில் இல்லாத ஊரில் உள்ள மக்களுக்கு கடவுளிடம் சரணாகதியும் பணிவும் ஏற்படுவது இல்லை. அதனால்தான் அந்த ஊரில் உள்ளவர்கள் எப்பொழுதும் கலங்கம், குழப்பம் இவற்றில் ஆளா ஆளாகின்றார்கள். இப்ப திரும்ப அம்மா சொல்றாங்க, நாம் கோயில்களில் தீபம் ஏற்றுகின்றோம், திருவிழா காலங்களில் பட்டாசு கொளுத்துகின்றோம். இவை எல்லாமே நன்மையை தருகின்றன. சமய சடங்குகள் விழாக்களும் வெறும் மூட நம்பிக்கை என்று கூறக்கூடாது. மனிதர்கள் மிருகங்களைப் போல தின்பதற்கும் கழிப்பதற்கும் தங்கள் செல்வம் முழுவதையும் செலவிடாமல் ஒரு பத்து பைசாவாவது கடவுளின் பெயரால் கோயிலுக்கு கொடுக்கட்டும்.
சினிமாவுக்கும் பிற ஆடம்பர செலவுகளுக்கும் எவ்வளவு பணம் தான் வீணாக்குகின்றோம். கோயிலுக்கு போவது அவனா அவமானம் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். கோயிலுக்கு நன்கொடை ஏதும் அளிக்காதே, காணிக்கை கொடுத்து நாம் ஏதாவது வேண்டினால் கடவுள் அதை கேட்கின்றாரா என்று அவர் கேள்வி கேட்கின்றார்கள். கடவுளிடம் நம்பிக்கை இன் இன்மையாலும் அகங்காரத்தின் காரணத்தினாலும் சமூகமே சீரழிந்து விட்டது. இது நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறது. குழந்தைகளே, கடவுளுக்கு பணம் தேவையில்லை. இவ்வுலகில் உள்ள சொத்து முழுவதும் அவருடையதே. அப்படி இருக்க நமக்கு சொந்தமானது என்று எதையும் எடுத்து அவருக்கு நம்மால் கொடுக்க முடியாது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைகளே, நீ கடவுளுக்கு காசு தேவை கிடையாது. இங்க இருக்கிற சொத்தே அவரோட தான். அப்புறம் நீ என்னத்தை எடுத்து அவர் கொடுக்க போற? அப்படி நீ எடுத்து கொடுத்தாலும் அது அவரோடது தான். எப்படி வந்து இப்போ ஒரு குழந்தை வந்து அப்பாவுக்கு பிறந்த நாள் அப்படின்னா அப்பாவோட சட்டை பாக்கெட்லேயே இருந்து எடுத்துட்டு வந்து கிஃப்ட் கொடுக்கும். அந்த காசே அப்பாவோடது தான். அந்த மாதிரிதான் கடவுளுக்கு நம்ம எது செஞ்சாலுமா. நாம் எப்போதுமே சுயநலக்காரர்கள். நாமே படிக்காமல் உலகத்திற்கு கற்பிக்க முயன்றால் பலன் ஏதாவது இருக்குமா? குழந்தைகளே, நம் வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை எதிர்த்து நிற்க முடியாமல் போனால் நாம் பலவீனர்களாக ஆகிவிடுவோம் அல்லவா? நாம் கோயிலுக்கு போவதன் மூலம், அங்கே காணிக்கை செலுத்துவதன் மூலம் நாம் நம்முடைய சுயநலத்தை கொஞ்சமாவது குறைத்துக் கொள்கின்றோம். இவ்வாறு கடவுள் நம்பிக்கையின் மூலம் பொருட்கள் மீதுள்ள ஆசையை கொஞ்சமாவது குறைக்கிறோம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அதாவது நிறைய பேர் நம்மளே சொன்னேன், நான் கூட சொல்லியிருப்பேன், ஏன் கோயிலுக்கு போய் நீ எதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க, அதுக்கு வேற எங்கேயாவது கொடுத்தா கூட நல்லா இருக்கும், வேற எங்கேயாவது கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது ஓகே, அதை பத்தி இப்ப அம்மா பேசல. கோயிலுக்கு கொடுத்தாதான் சாமி செய்யுமா அப்படின்னு சில பேர் கேட்கறாங்களே, அதுக்கு அம்மா சொல்றாங்க, நீ ஊதாரித்தனமா கண்ட இடத்துல காசு கொடுக்கறதுக்கு கோயிலுக்கு கொடுத்தா என்ன தவறு, புரியுதா அப்படின்னு தான் அம்மா கேக்குறாங்க. சோ அந்த மாதிரி நீ கொடுக்கும் போது கடவுளுக்கு தேவை கிடையாது, பட் நீ கொடுத்த அப்படின்னா உனக்கு அந்த அகங்காரம் நின்னு போகும். அந்த காசு தேவையில்லாத இடத்துக்கு போறதுக்கு ஒரு நன்மைக்கு ஏதோ ஒரு கோவில் கோவில் மூலமா ஏதாவது சில விஷயங்கள் செய்வாங்க, அது மக்களுக்கும் போய் சேரும். உன்னுடைய சுயநலம் கண்டிப்பா அதுல கொஞ்சமாவது அழியும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆசைகளையும் குறைக்க முடியுது. கரெக்ட் தானே? இப்ப நம்ம கோயிலுக்கு ஒரு நன்கொடையா நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த காசுல நம்ம தேவையில்லாத ஆசைகள்லாம் வச்சிருப்போம், அதெல்லாம் குறைச்சிட்டு தானே நம்ம கொடுக்குறோம். சோ அந்த நல்ல பண்புகளை பாருங்க, அந்த பண்புகள் தான் வளருது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. கற்பூரம் காட்டுவது, விளக்கு ஏற்றுவது மற்றும் இது போன்ற செயல்களால் நாம் சுற்றுப்புறத்தை தூய்மை செய்கின்றோம். வெளிப்படையான பூஜை செய்வது சுற்றுப்புற தூய்மைக்கு துணையாக இருக்கும். அதே சமயம் கடவுள் மிகவும் விரும்புவது மனதால் நாம் செய்யும் மானச பூஜையை ஆகும். ஆசிரமத்திற்கு வருபவர்களுக்கு பெரும்பாலானோர் மானசீக பூஜை செய்வார்கள்.
மானச பூஜையில் வெளி வழிபாடு செய்வதால் ஏற்படுவது காட்டிலும் அதிகமான மன ஒருமைப்பாடு கிடைக்கிறது. உண்மையில் ஒருவனது இதயமே சிறந்த கோவில். ஆனால் நாம் இதை உணரவில்லை. இதனால் உள்ள கோயிலை நினைவுபடுத்த வெளியில் ஒரு கோவில் தேவைப்படுகிறது. அதாவது அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, இப்போ கற்பூரம் ஏத்தி விளக்கேத்துறதுனால சுற்றுப்புறம் தூய்மையாகுதுன்னு சொல்றாங்க. அதுல கான்செப்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, முதல்ல விளக்கேத்தும் போது நம்ம நெகட்டிவ் வைப்ரேஷன் ஒரு ரிமூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோவில்ல வந்து விளக்கேத்தும் போது அந்த இடத்த பெருகி கிருகி சுத்தம் பண்ணி ஆஹ் ஏதோ ஒரு எனர்ஜி அதுல கிடைக்குதுன்னு அம்மா சொல்றாங்க. பட் இப்போ இப்போ அது மாதிரி கரெக்டா இருக்கான்னு கேட்டா, வெறும் கற்பூரத்தை ஏத்தியே அந்த இடத்த ரொம்ப மோசம் பண்றதும் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. பட் அம்மா அதை பத்தி பேசல, இதுல இருக்க பாசிட்டிவ் பத்தி மட்டும்தான் அம்மா சொல்றாங்க. அப்ப அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பாரு, அம்மா வந்து ஆசிரமத்துல எல்லாம் வந்துட்டு நீங்க விளக்கேத்தி பூஜை பண்ணலாம் அம்மா சொல்லலையா. அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மானசீக பூஜை பெஸ்ட்ன்றாங்க. அந்த மானசீகம்னா என்ன? மனதளவுல கற்பனையில கடவுளோட வாழ்றது. கற்பனை பாருங்க, இன்னைக்கு காலையில கூட நான் மானசீக பூஜை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு ஒரு மணி நேரம். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு போடுறதுக்கு. பரவாயில்ல, நான் என்ன நினைச்சேன், என்னால அதை விட்டு வெளில வர முடியல. அது நான் கிருஷ்ணா கிட்ட கேட்டுட்டே இருந்தேன், கிருஷ்ணா வா கிருஷ்ணா போய் போட்டுடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் எனக்குள்ள ஒரு மெசேஜ் வந்தது, இந்த ஃபீலை நீ ஏன் விட போற அப்படின்னு. நம்ம ஏன் ஃபீலை விட்டுக்கிட்டு முதல்ல பண்ணுவோம், ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மணி நேரம் வேற லெவல்ல கிருஷ்ணாவோட அந்த அந்த ஐக்கிய நிலை அப்படி ஒரு ஃபீல்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொறுமையா போட்டு தான் வந்தேன். அதுதான் மானசீகம். மானசீக பூஜை. மானசீக பூஜைன்னா விஷுவலைசேஷன்ல நீங்க கடவுளோட இருக்கிறது, கடவுளை பூஜை செய்யறது. நான் வந்து வெறும் பூஜைலாம் செஞ்சது இல்லப்பா, நான் வந்து வேற மாதிரி என்னோட விஷுவலைசேஷனை என் ஸ்டோரியை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அப்படிதான் இருக்கும் அவரோட வாழ்றது, ஹாப்பியா இருக்கிறது, அந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே ஒண்ணுதான், ஓகேவா? மானசீக பூஜை அப்படின்னும் போது நம்ம கடவுளுக்கு பூஜை பண்ணுவோம், அது வந்து நம்மளுடைய தன்னடக்கத்தை காட்டும், ஒரு பணிவுலாம் குறிக்கும். நான் செய்யறதுல வந்து அந்த மாதிரி நான் செஞ்சதில்ல. என்னோட ஸ்டோரி மூலமா நான் கடவுளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற மாதிரி, கிருஷ்ணாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற மாதிரி, அவருடைய மோசமான சூழ்நிலையில என் உயிரை கொடுத்து அவரை காப்பாத்த மாதிரிலாம் நான் நினைச்சு பார்ப்பேன். அது என்ன பொறுத்த வரைக்கும் அது ஒரு பக்தி. ஸோ அது வந்து நான் அதுல என்னால ஈஸியா அட்டாச் ஆக முடியுது. அதனால அம்மா எனக்கு அந்த பாவத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பண்ணுவேன் நான். அப்போ பாருங்க, மானசீக பூஜை தான் இறைவனோட இன்னும் ஈஸியா மெர்ஜ் ஆக முடியுமா. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க, இங்க பாரு, உனக்குள்ளேயே கோவில் இருக்கு, அதுலதான் கடவுள் இருக்காரு. ஆனா அது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அதனால வெளியில இருக்கிற கோவிலை பார்த்தாவது உனக்கு உள்ள இருக்கிற கோவில் ஞாபகம் வருமே அப்படின்றதுக்காக தான் வெளியில கோவில்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு கேட்டா, அம்மா கோயிலுக்குலாம் போனதில்லை சின்ன வயசுல. அம்மா அவ்வளவு பக்தி பண்ணிருக்காங்க, ஆனா ஒரு கோயிலுக்கு கூட போனது கிடையாது. ஏன்னா அவங்க வீட்டுல அவ்வளவு ஸ்ட்ரிக்ட். அம்மா வெளில அனுப்புனதே கிடையாது, தனியா அனுப்பவே மாட்டாங்க எங்கேயுமே, அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் அம்மா வீட்டுல. அப்போ அம்மா வந்து கோயிலுக்குலாம் போல, ஆனா இறைவனாவே ஆயிட்டாங்க பாருங்க. சோ எதுக்கு கோவில் இருக்கு அப்படின்னா, முதல்ல நம்மளை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் கோவில் இருக்கு. அது ஒரு விஷன் போர்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நானும் அப்படிதான். இப்ப ஸ்டார்டிங் எனக்கு கிருஷ்ணா மேல ஃபீல் வரும் முதல்ல கோவிலுக்குலாம் ஓடுவேன், ஓடி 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 அங்கதான் அவர் இருக்காருன்னு அப்படியே உருகுவேன். அதுக்கப்புறம் எனக்குள்ள வந்து அவரே கொடுத்துட்டு அந்த ரியலைசேஷன் கொடுத்து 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 இப்ப என் கூட இருக்கிறாருன்னு ஆயிடுச்சு.
ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம ரெண்டு அழகான விஷயங்களை பார்த்தோம். ஒன்னு பக்தி. பக்தி பக்தி தான் முதலும், பக்தி தான் முடிவும். ஸோ பக்தி எப்பவுமே இருக்கணும் அப்படின்றது அம்மாவோட கான்செப்ட். அதுதான் உண்மையான கான்செப்ட். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவிலுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்கறது, டொனேஷன் கொடுக்கறதுலாம் சரியா தவறா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வீண் செலவு வெட்டியா பண்றதுக்கு இப்படி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. இப்போ என்ன நீங்க பர்சனலா கேட்டீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் என் கண்ணு முன்னாடி இருக்கவங்களுக்கு சேவை செஞ்சிருவேன்ப்பா. அப்படி சேவை செய்யும் போது எனக்கு யாரும் தெரியல அப்படின்னா நான் நேரா போயிட்டு எங்க கொடுக்கணுமோ கரெக்டா என்னுடைய குரு கிட்டேயே போயிட்டு, அம்மா இதை வச்சு உனக்கு தான் தெரியும் எங்க பண்ணணும்னு, எனக்கு ஒன்றும் தெரியாது, நீயே பண்ணிடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருவேன். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஓகே, சரி. ஓம் அமிர்தேஸ்வரமா, ஓம் நம சிவாய. நாளைக்கு இன்னும் அழகான சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். Thank you everyone.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான். புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, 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 ஆ.